புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அஜித்குமாருடைய இந்த மறைவிற்கு யார் யாரெல்லாம் காரணமோ அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரம் காளியம்மன் கோவிலில் காவலாளியாக இருந்த அஜித்குமார் அவர்களுடைய மறைவு மரண விவகாரம் தான் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் அதிர வைத்திருக்கின்றது. காவல்துறையினருடைய மோசமான செயலால் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரத்தில் அந்த வீடியோவை எடுத்த, அதாவது அஜித்குமாருக்கு என்ன நடந்தது அப்படின்னுட்டு காவல்துறையினர் மோசமாக நடந்து கொண்ட போது எடுத்த அந்த வீடியோவை எடுத்து வெளியிட்ட சக்தீஸ்வரன் என்பவர் தற்போது முக்கிய சாட்சியாக இந்த வழக்கில் இருக்கிறாரு. அவர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி, அவர் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குமூலம் மிக பெரும் அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் நிச்சயம் அந்த காவலர்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்றத உறுதி செய்திருக்கின்றது. என் உயிரே போனாலும் இந்த விவகாரத்தில் நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் மடப்புரம் காளியம்மன் கோவில் காவலாளி அஜித்குமாருடைய மரண வழக்கில் காவல் நிலைய சம்பவத்தை வீடியோ எடுத்த, அதாவது அஜித்குமாருக்கு என்ன நடந்தது அப்படின்றத வீடியோ எடுத்த சக்தீஸ்வரன் தன்னால் அஜித்தை காப்பாற்ற முடியலையே அப்படின்ற வேதனை இருப்பதாகவும் தற்போது தெரிவித்திருக்கின்றார். மேலும் தனக்கும் அஜித்குமாரின் குடும்பத்தினருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவம் பற்றி சக்தீஸ்வரன் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அஜித்குமாரை போலீசார் அடித்தது தொடர்பான வீடியோ எடுத்தது நான் தான். சம்பவம் நடந்தபோது என்ன நடந்தது என்பதை நாங்கள் நீதிமன்றத்தில் சொல்லிட்டோம். இந்த விவகாரத்தில் நீதிபதி சுந்தர்லால் விசாரணை நடத்திட்டு வராரு. இதனிடையே சிலர் நாங்கள் தான் அஜித்குமாரை அடித்து போலீஸில் ஒப்படைத்தோம் அப்படின்ற மாதிரி எங்க மீதே அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க. அப்படின்னா அந்த வீடியோவை நான் ஏன் எடுக்க போறேன்? கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லாம என்னை இதுபோல் பேசுறாங்க. உண்மை எப்படியும் வெளியே வரும். என்னை அவ்வாறு அவதூறு பரப்புபவர்களுக்கு இப்படி நடந்திருந்தாலும் நான் வீடியோ எடுத்து அவர்களுக்காக போராடி இருப்பேன் அப்படின்னுட்டு கண்ணீர் மல்க தெரிவித்திருக்கின்றார் சக்தீஸ்வரன் அவர்கள். 2 நாளாவே நான் மன உளைச்சல்ல இருக்கேன். எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என நீதிபதி ஏற்கனவே சொல்லிட்டாரு. எனக்கு பிரச்சனை இல்லை, என் உயிரை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் தைரியமாக சாட்சி சொல்ல முன் வந்திருக்கேன். மேலும் சிலர் சாட்சி சொல்ல வந்தாங்க. அவர்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவர்கள் பயத்தோடு இருக்காங்க.
காவலர் ராஜாவினுடைய மொபைல் போனை வாங்கி ஆய்வு செய்ய வேண்டும் என காவல்துறைக்கு இந்த பேட்டி மூலமாக நான் அழுத்தம் கொடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சக்தீஸ்வரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. நீதிபதியிடம் நான் சொல்ல போகிறேன், என்னை யாரும் நேரடியாக மிரட்டலை, எனக்கு தெரிந்த நபர்கள் மூலம் பார்த்து நடந்துக்க சொல்லுங்கள் என சொல்லியிருக்காங்க. அதாவது எனக்கு தெரிந்த நபர்கள் சிலர் இருக்காங்க, அவங்க மூலமாக பார்த்தீங்கன்னா எனக்கு மிரட்டல் விடுக்கக்கூடிய வகையில் கொஞ்சம் பார்த்து நடந்துக்க சொல்ல அந்த சக்தீஸ்வரனை அப்படின்ற மாதிரி மிரட்டி இருக்காங்க என்ன. எல்லாவற்றையும் விட நவீன்குமாரின் குடும்பத்தினருக்கும் பாதுகாப்பு வழங்கணும். அதாவது அஜித்குமாருடைய சகோதரர் தான் இந்த நவீன்குமார், அவருடைய குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வழங்கணும். அவங்களும் மிக பெரும் அளவில் பயத்தில் இருக்காங்க. நீதி வழங்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த மடப்புரம் காளியம்மன் கோவில் இருக்கின்றது. அந்த கோவிலிலேயே இப்படிப்பட்ட ஒரு அநியாயமான விஷயம் நடந்து இருக்கு அப்படின்றத என்னால் ஏற்றுக்கவே முடியலை. அஜித்குமாரை காப்பாற்ற முடியலையே அப்படின்ற வருத்தம் எனக்குள்ளார இன்னைய வரைக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. நான் பின்வாசல் வழியாக நின்று 30 வினாடிகள் வீடியோ எடுத்து கொண்டிருந்தேன். அப்போது அந்த பக்கம் யாரோ வருவதை அறிந்த நான் வீடியோவை அணைத்து விட்டு அங்கிருந்து வந்துட்டேன் அப்படின்ற மாதிரியும் சக்தீஸ்வரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதாவது சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் மடப்புரம் காளியம்மன் கோவிலில் 27 வயதான இளைஞர் அஜித்குமார் காவலாளியாக இருந்தார். கடந்த ஜூன் 28ஆம் தேதி அந்த கோவிலுக்கு வயதான தாயுடன் நிகிதா அப்படின்ற ஒரு பெண்மணி வந்திருக்காங்க. அவருடைய தாய்க்கு அஜித்குமார் வீல் சேர் கொண்டு வந்து கொடுத்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில தான் தன்னுடைய காரை அஜித்குமாரை விட்டு ஓரமாக நிறுத்த சொல்லியிருக்காங்க. இதையடுத்து தான் கோவிலுக்குள்ளார சென்றுவிட்டு காரை எடுத்துக்கொண்டு சென்ற நிகிதா பாதி வழியில நகைகளை காணல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதன் பிறகுதான் கோவில் அறநிலையத்துறை அதிகாரிகளிடமும் புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் பேர்ல தான் அஜித்குமாரை போலீசில் ஒப்படைத்ததாகவும் அந்த நிகிதா சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தான் விசாரணைக்காக அஜித்குமாரை தனிப்படை போலீசார் அழைத்து சென்று அங்கு இந்த அளவுக்கு மோசமாக நடத்தியதுல அவர் காலமாகி இருக்கின்றார் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த விவகாரத்தில் தற்போது முக்கிய சாட்சியாக இருப்பது அந்த வீடியோவை எடுத்த சக்தீஸ்வரன் அவர்கள் மட்டுமே. இந்த சக்தீஸ்வரன் என்னுடைய உயிருக்கு எந்தவித அச்சுறுத்தல் வந்தாலும் பரவாயில்லை, நான் சாட்சி சொல்ல தயாராக இருக்க, என்னால் காப்பாற்ற முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு. அதற்கு நான் செய்ய வேண்டியது சாட்சி சொல்வது தான். அந்த சாட்சி சொல்வதிலிருந்து பின்வாங்க மாட்டேன். யார் யாரு அஜித்குமார் அவர்களை இந்த அளவிற்கு இந்த நிலைக்கு காரணமானவங்க, அஜித்குமார் இந்த நிலைமைக்கு யார் யார் காரணமானவங்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவங்கள கண்டிப்பாக சட்டத்தின் முன் நிறுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கும் வரை நான் ஓய மாட்டேன் அப்படின்னுட்டு சக்தீஸ்வரன் சொல்லியிருக்கிறாரு. மேலும் இந்த சாட்சியில முக்கிய சாட்சியாக மாறி இருக்கக்கூடிய சக்தீஸ்வரன் பார்த்தீங்கன்னா டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கு கடிதம் ஒன்றையும் எழுதியிருக்கின்றார். நீதிபதியே எனக்கு பாதுகாப்பு கொடுக்க சொன்னார், ஆனால் யாரும் கொடுக்கல. என்னுடைய உயிருக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, என்னை பார்த்து நிறைய பேர் சாட்சி சொல்ல வந்தாங்க. அவங்க இப்போது பின்வாங்குற மாதிரி தெரியுது. எத்தனை பேர் பின்வாங்குற மாதிரி இருந்தாலும் பரவாயில்லை, நான் பின்வாங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியும், இந்த குற்றத்தில் சம்பந்தப்பட்ட எல்லோர் மீதும் நடவடிக்கை எடுக்கணும். அஜித் அவர்கள் இறந்த, அதாவது மறைந்த நாளிலிருந்து எங்களால் மீண்டு வர முடியலை, மேலும் அழுத்தம் ஏற்றாதீங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. அதே மாதிரி மிக முக்கியமாக அஜித்குமாரை மோசமாக நடத்திய போது மிளகாய் பொடியை யார் வாங்கி வர சொன்னது, யார் வாங்கி வந்தது அப்படின்ற எல்லாவற்றையுமே விசாரணையின் போது நான் சொல்லிட்டேன். நான் பார்த்தது, நான் வீடியோ எடுத்தது, என்னென்ன அங்கே நடந்தது அப்படின்ற மொத்த விஷயத்தையும் வாக்கு மூலமாக கொடுத்திருக்கேன் அப்படின்னுட்டு சக்தீஸ்வரன் ரொம்ப வேதனையோட சொல்லியிருக்கின்றார். மிக மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா அஜித்குமாருடைய இந்த வழக்கை மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரணை செய்து அறிக்கையை ஜூலை 8ஆம் தேதி தாக்கல் செய்யணும் அப்படின்னுட்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா அதிரடி திருப்பமாக இந்த வழக்கை மூடி மறைப்பதற்காக பல்வேறு அதிர்ச்சியான சம்பவங்கள் நடந்து வருகின்றது அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அஜித்குமார் அவர்கள் மறைந்த பிறகு அவருடைய உடல் மதுரைக்கு கொண்டு வரப்பட்டதும் மிக பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. அஜித்குமாரின் தாயாரும் சகோதரரும் ஜூன் 28ஆம் தேதி இரவு 12 மணி வரை மகன் குறித்து போலீசாரிடம் கேட்டிருக்காங்க. அப்போது திருபுவனம் காவல் நிலையத்தில் இருந்த எஸ்பி அஜித்குமார் அம்மாவிடம் உங்கள் மகன் காலமாகிட்டார் என்று தெரிவித்திருக்காரு. அப்போது மிக பெரும் அளவிலான பிரச்சனை அங்கே ஏற்பட்டிருக்கின்றது. இதனையடுத்து நீதிபதிகள் நகை காணாமல் போனது தொடர்பாக எப்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டது அப்படின்னுட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க காவல்துறையினரிடம். இதற்கு அரசு தரப்பில் என்ன சொல்லப்பட்டிருக்கின்றதுன்னா, ஜூன் 28ஆம் தேதி பதிவு செய்யப்பட்டது, புகார் அளித்ததும் CSR பதிவு செய்யப்பட்டது என்று பதிலளித்திருக்காங்க. இதனையடுத்து வழக்கறிஞர் ஹென்றி இது முழுக்க முழுக்க சட்டவிரோதமாக நடந்த காவல் மறைவு, தலைமை காவலர் கண்ணன் மானாமதுரை டிஎஸ்பியின் சிறப்பு படையில் இருப்பவர், இவர் அங்க இருந்து திருபுவனம் வந்து விசாரித்தது விதி மீறலாகவே கருதணும். விசாரணையின் போது அஜித்குமார் தப்பித்து ஓட முயன்றதாக காவல்துறை கதை கட்டுகிறாங்க. திமுகவுடைய சேங்கை மாறன், அதாவது மனைவி, அவருடைய மனைவி பஞ்சாயத்து தலைவர், திருபுவனம் திமுக செயலர் மகேந்திரன், மானாமதுரை டிஎஸ்பி உள்ளிட்டோர் அஜித்குமார் மறைந்த பிறகு அவருடைய குடும்பத்தினரிடம் 50 லட்சம் ரூபாய் பணம் தருவதாக சமரசம் பேசியிருக்காங்க. இப்படி பல சம்பவங்கள் இந்த வழக்கை மூடி மறைப்பதற்காக நடந்தேறி இருக்கின்றது. மேலும் அஜித்குமாருடைய பிரேத பரிசோதனைக்கு முன் அவருடைய அந்த உடலை முழுமையாக பார்க்க அவருடைய தாய் மற்றும் சகோதரரை காவல்துறை அனுமதிக்கவே இல்லை. பிரேத பரிசோதனை அறிக்கையை அஜித்குமாரின் தாயிடமும் வழங்கலை. போலீசார் கோவிலில் இருந்த அனைத்து சிசிடிவிகளையும் நீக்கி இருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. காவல்துறையினர் 6 பேர் மீது புகார் அளிக்கப்பட்ட நிலையில 5 பேர் மட்டும்தான் தற்போது, அதாவது 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. வழக்கு பதிவும் செய்யப்பட்டிருக்கின்றது. திருபுவனம் காவல் ஆய்வாளர் மற்றும் காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் அஜித்குமாரை நன்றாக கவனியுங்க என்று கூறியதாக சிறப்பு விசாரணை குழுவின் தலைமை காவலர் சொல்லியிருக்கிறாரு. ஆகவே அவர்கள் இருவரையும் வழக்கில் சேர்க்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் தற்போது எழுந்திருக்கின்றது. புகார் கொடுத்த நிகிதா ஒரு IAS அதிகாரியின் உறவினர் என்பதால வழக்கு பதிவு செய்யாமல் அஜித்குமாரை தாக்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு அதிர்ச்சியான தகவலும் வெளியாகி இருக்கின்றது. ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய இந்த சம்பவத்தில் முக்கிய சாட்சியாக இருக்கக்கூடிய சக்தீஸ்வரன் என்ன சொன்னார் அப்படின்றத பற்றியும், இந்த விவகாரத்தில் வழக்கை மூடி மறைப்பதற்காக என்னென்ன மோசமான சம்பவங்களை காவல்துறையினரும் மிக மிக முக்கியமாக அரசியல் புள்ளிகளும் செய்தாங்க அப்படின்றதையும் பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட அந்த காவல் அதிகாரிகளுக்கும் சம்பந்தப்பட்ட அரசியல் புள்ளிகளுக்கும் என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காமல் கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. அஜித்குமாருக்கு நடந்த இந்த மோசமான சம்பவம் வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.